ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு தேவையான அழகு குறிப்புகளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீட்டில் இருந்தே முகத்தை எப்படி பொலிவாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் சில டிப்ஸ்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சதுதான் பார்ப்போம் வாங்க. கடலை மாவு மற்றும் பைத்த மாவு இரண்டையும் சம அளவு கலந்து முகத்தில் தடவி கொண்டு கழுவினால் முகம் பளபளப்பாகும். நம்மளுக்கு எப்போ பளபளன்னு இருக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. கடலை மாவை பைத்த மாவை சேர்த்து ரெண்டையும் சம அளவு கலந்து முகத்தில் தடவுனோன்னா நம்மளுக்கு வந்து பளபளப்பான ஒரு ஃபேஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலாடை அல்லது பசு வெண்ணெயை முகத்தில் தடவி கொண்டு சிறிது நேரம் கழித்து கழுவி கொண்டால் முகம் மினுமினுக்கும். ஆனால் இதை தடவி கொண்டு வெயிலில் போகக்கூடாது. அதாவது நம்மளோட ஃபேஸ் மற்றும் பளபளன்னு மினுமினுன்னு இருக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா பாலாடை மற்றும் பசு வெண்ணெயை முகத்தில் தடவி கொண்டு சிறிது நேரம் கழுவி கழுவி கொண்டால் முகம் மினுமினுவா, அதாவது பளபளப்பா இருக்கும்னு போட்டிருக்கு. அதுதான் உண்மையும் கூட. நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் முகம் எப்பவுமே என் மூணு முகம் பளபளன்னு தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் இந்த பாலாடையும் பசு நெய்யையும் பசு வெண்ணெயையும் ஒன்றா அல்லது இதை போட்டுட்டு நீங்கள் வெயிலில் மட்டும் போகக்கூடாதுங்க. வெயிலில் மட்டும் போகக்கூடாது. வீட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபேஸ் வாஷ் மட்டும் போடலாம். அடுத்து வாங்க, அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். வெள்ளரிக்காயை மிக்சியில் அரைத்து முகத்தில் தடவி கொண்டு சிறிது நேரம் கழித்து நீரில் கழுவி கொண்டால் முகம் அழகாகும். வெள்ளரிக்காவை நம்ம வந்து சீப்பாகவே நம்மளுக்கு கிடைக்கும். வெள்ளரிக்காய் வந்து அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி முகத்தில் தடவி கொண்டு சிறிது நேரம் கழித்து நம்ம வந்து கழுவுனோன்னா நம்மளோட முகம் வந்து அழகு பெறுமுங்க. இது வெள்ளரிக்காவும் நம்மளுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். அதனால இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வெயில் நேரத்தில் நம்மளுக்கு நிறைய டிப்ஸ் தேவைப்படுது. பற்றி போட்டிருக்காங்க. ஒரு ஸ்பூன் கசகசாவை தண்ணீரில் விட்டு அரைத்து முகத்தில் பூசிக்கொண்டு அரை மணி நேரத்திற்கு பிறகு வெதுவெதுப்பான நீரில் கழுவி வந்தால் முகம் பளிச்சிடும். நம்மளோட முகம் வந்து பளிச்சுன்னு இருக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா கசகசாவை தண்ணீரில் விட்டு அரைத்து முகத்தில் பூசிக்கொண்டு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம வெது வெதுப்பான நீரில் வந்து கழுவுனோன்னா நம்மளோட ஃபேஸ் வந்து இதுவும் பள பளன்னு ஆகும். இது ஃபுல்லாகவே நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சுக்கலாம். அதனால ரொம்ப ஈஸியாகவே ட்ரை பண்ணி பார்க்கலாம் நம்ம.
அது தர்பூசணி சாற்றை இரவில் படுக்கும் முன் முகத்தை தடவி கொண்டு காலையில் எழுந்ததும் கழுவி கொண்டால் முகம் மென்மையாகிவிடும். நம்மளுக்கு வந்து சொறுசுறுப்பாக கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னா நம்ம வந்து திராட்சை பழம் அல்லது தர்பூசணி சாறை எடுத்து அதை இரவில் படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முகத்தில் தடவி கொண்டு காலையில் வந்து நம்ம எந்திரிச்சு கழுவினாலே முகம் வந்து மென்மையாகவே இருக்குமா, நல்லா சாஃப்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் உண்மைதாங்க. நான் ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லாவே இருந்தது. ரிசல்ட்டாகவே கிடைக்கிறது தான். அதனால் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க, நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறிது தயிரில் தக்காளி பழத்தை சேர்த்து குழைத்து முகத்தில் தடவி கொண்டு நன்கு ஊறியதும் நீரில் கழுவி கொண்டால் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் மறையும். இந்த பிரச்சனை வந்து எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வந்து கரும்புள்ளிகள் வந்து முகத்துல மறையாமே இருக்கும். நிறைய பேருக்கு, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து நிறைய பேர் இருக்குது. அதாவது நம்மளுக்கு முகப்பரு போனாலும் அந்த கருப்புள்ளிகள் வந்து நம்ம முகத்திலே இருக்கும், போகாமல் அப்படியே இருக்கும். அதுக்கு இது ஒரு நல்ல டிப்ஸ் தாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக. தயிர் மற்றும் தக்காளி பழத்தை குழைத்து முகத்தில் தடவி கொண்டால் நன்கு ஊறியவுடன் கழுவி பார்த்தீங்கன்னா உங்களோட முகத்தில் இருந்த கருப்புள்ளி வந்து நம்மளுக்கு வந்து குறையிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது, மறையவும் செஞ்சிருவாங்க. அதனால நம்மளுக்கு இது வந்து நல்ல டிப்ஸ் தான், ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முகத்தில் கரும்புள்ளிகள் மறையிறதுக்கு, நிரந்தரமாகவே மறையிறதுக்கான டிப்ஸ் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். கற்பூர தைலத்தை முகத்தில் தடவி 5 நிமிடங்கள் கழித்து கழுவி வந்தால் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் வந்து நீங்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கருப்புள்ளிகள் வந்து முழுசாவே மறையிறதுக்கு இது ஒரு நல்ல டிப்ஸுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கற்பூர தைலத்தை முகத்தில் தடவி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கருப்புள்ளிகள் வந்து எதுவுமே இல்லாமல் நீங்கி போயிடும், முழுசாவே மறைஞ்சிரும். அதனால ட்ரை பண்ணி பாருங்கள், நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு மற்றும் எலுமிச்சை தோலை வெயிலில் காய வைத்து பொடித்து அதனுடன் பால் மற்றும் கடலை மாவு தண்ணீர் சேர்த்து குழைத்து முகத்தில் பூசி உலர்ந்தவுடன் நீரில் கழுவி வந்தால் முகத்தில் உள்ள சுருக்கங்கள் நீங்கும். இது வந்து நிறைய நிறைய பேருக்கு இல்லை, ஒரு நல்ல டிப்ஸ் தாங்க. முகத்தில் வந்து சுருக்கம் வராமலே இருக்கிறதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம் இதை. முகத்தில் சுருக்கங்கள் வராமல் இருக்கிறதுக்கும் முகத்தில் உள்ள இந்த டார்க் சர்க்கிள்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இதை வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். இது ஒரு நல்ல டிப்ஸ் தான் நம்மளுக்கு. ஆரஞ்சு மற்றும் எலுமிச்சை தோலை வெயிலில் காய வைத்து பொடித்து அதனுடன் பால் மற்றும் கடலை மாவு தண்ணீர் சேர்த்து குழைத்து, பால் கடலை மாவு தண்ணீர் சேர்த்து குழைத்து முகத்தில் பூசி உலர்ந்தவுடன் நீரில் வந்து கழுவி வந்தோம்னா நம்மளுக்கு முகத்தில் உள்ள சுருக்கங்கள் ஃபுல்லாக போகுமாங்க. அதனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் நம்ம. இதில் ஆரஞ்சு பழ தோல் இல்லைன்னா எலுமிச்சை தோலை வந்து வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்துக்கலாமா. எடுத்து பால் மட்டும் கடலை மாவு சேர்த்து தண்ணீருடன் சேர்த்து குழைத்து செஞ்சோன்னா நம்மளுக்கு வந்து முகத்தில் உள்ள சுருக்கங்கள் எல்லாமே நீங்குமா. இதனால நல்லா ட்ரை பண்ணி பார்க்கலாம் எல்லாருமே. ஏன்னா நம்மளுக்கு எப்போவுமே முகத்தில் எப்போவும் பளபளன்னு அழகாக வச்சுக்கிறது தான் நம்ம பொண்ணுங்களுக்கு ரொம்பவே ரொம்ப பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அழகு குறிப்பில் தேன் மற்றும் பப்பாளி பழம் இரண்டையும் சேர்த்து குழைத்து முகத்தில் தடவி 15 நிமிடங்கள் கழித்து நீரில் கழுவி வர முகம் மிருதுவாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். நம்மளோட முகம் வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தேன் மற்றும் பப்பாளி பழம் இரண்டையும் சேர்த்து குழைத்து முகத்தில் தடவினோம்னா 15 நிமிஷம் 15 மினிட்ஸ் கழித்து நீரில் கழுவி வந்தோம்னா முகம் வந்து சாஃப்டாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். இந்த டிப்ஸும் நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணுறது மாதிரி தாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். டிப்ஸ் பியூட்டி டிப்ஸ்னு பார்த்தீங்கன்னா, தினமும் ஒரு ஆலிவ் ஆயில் எண்ணெய் ஒரு முறை ஆலிவ் ஆயில் எண்ணெயை முகத்தில் தேய்த்து கொண்டால் முகம் அழகான நிறத்தையும் மினுமினுப்பையும் பெறுகிறது. அதாவது பளபளன்னு இருக்கிறதுக்கு நம்ம ஆலிவ் ஆயில முகத்தில் வந்து ஒரு தினமும் ஒரு வாட்டி தேய்ச்சோம்னால முகம் வந்து அழகான நிறத்தையும் மினுமினுப்பையும் பளபளப்பையும் பெறுகிறதாம். அதனால் ஆலிவ் ஆயில் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து இப்போவும் beauty tips பொண்ணுங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான் நம்மளுக்கு. அடுத்து என்ன டிப்ஸ்னு பார்த்தீங்கன்னா, பார்லி மாவு மற்றும் பார்லி மாவில் எலுமிச்சை சாறு மற்றும் பசும்பால் கலந்து முகத்தில் தடவி கால் மணி நேரம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவி வர முகத்தில் வளரும் தேவையற்ற முடிகள் உதிர்ந்து விடுமாம். அதாவது நிறைய பேருக்கு முகத்தில் வந்து தேவையில்லாத முடிகள் வந்து பொண்ணுங்களுக்கு வர்றது வந்து எல்லாருக்குமே பிடிக்கவே செய்யாது. அதை வந்து நம்ம ஈஸியாகவே நிரந்தரமாகவே நீக்கணும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி இந்த டிப்ஸை கண்டிப்பாக பயன்படுத்தி பார்க்கலாங்க. நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். பார்லி மாவு மற்றும் எலுமிச்சை சாறு அப்புறம் பசும்பால் கலந்து முகத்தில் தடவி கால் மணி நேரம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவி வர முகத்தில் வளரும் தேவையற்ற முடிகள் உதிர்ந்து விடுமாங்க. அதனால ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவும் ஒரு இயற்கையான மருத்துவம் தான். அழகு குறிப்பு இதுவும் நம்மளுக்கு தேவையான ஒன்று தாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் அழகு குறிப்பு, beauty tips மற்றும் முகத்தில் கருப்புள்ளிகள், தேவையில்லாத முடிகள்லாம் போகிறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து இந்த வீடியோவை இது வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மறுபடியும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம உங்களை போட முடியும். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.